ஆறரை கோடி பேர்களில் ஒருவன் அடியேன் தமிழன், நான் உங்கள் நண்பன்.
யோ, என்ன கருமையா இது?
பேசிக்காவே நான் வந்து கான குயில் மேம். அதால எங்க போனாலும் கூவிட்டு தான் ஆரம்பிக்கிறது.
அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு.
மக்களால விரும்பி நான் வந்து கானம்லாம் நல்லா பாடுறதால இவருக்கு கானக்குயில் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க மேம். வெளியே பாடும்போது ஒரு ஆயிரம் பேர் அதை பார்க்கும்போது தான், ஓ நம்ம பாட்டுக்கு இவ்வளோ பேர் வந்து ரசிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரிய வந்தது. ஸோ அதுக்கப்புறம் இதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஏற ஆரம்பிச்சு.
ஒருவேளை தெரியாமலே போயிருந்தா மக்கள் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பாங்க.
நிறைய பேர் இதுமாரி பாட்டெல்லாம் கேட்டுட்டு, அட பாவி, எனக்கு எம்ஜிஆர் பாட்டு எல்லாமே தெரியும், எம்ஜிஆர் படம் எல்லாமே தெரியும், இந்த பாட்டு எந்த படத்துலடா வருது அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இசை ஞானம் இருக்கும்.
ஓ, இப்ப நீங்க பாடினது எம்ஜிஆர் பாட்டா?
உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சா மேம்? இதே மாதிரி தான். அதாவது நம்ம இசையை கேட்டாங்கன்னா உண்மையான பாட்டே மறந்துடும்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அப்போ காமெடியன்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே போறாங்க. அதெல்லாம் வந்து யாருன்னா பூர்த்தி செய்வதற்கு கடவுளா பார்த்து யாருன்னா ஒருத்தர் அனுப்புவாருன்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா மேம்?
இல்ல சார், அப்படி எதுவும் நினைக்கல சார்.
இனிமேல் நடிச்சிங்க மேம், கடவுளா பார்த்து யாராவது ஒரு அவதாரத்தை அனுப்புவாரு. அந்த அவதாரம் நம்ம முன்னாடியே கூட உட்காந்துருக்கலாம், பிங்க் கலர் சட்டை போட்டுக்கிட்டு. அதெல்லாம் ஞாபகம் வச்சு
லூசுடா. லூசு இல்லனே, மென்டலு.
ரைட் பண்ணுங்க என்னோட கல்லறையில, இவன் ஒரு சைக்கோ என்று, சைக்கோ என்று, சைக்கோ என்று.
ஊர்ல சுத்தி இருக்கிறவங்க செருப்பு கழட்டி அடிக்க மாட்டாங்க.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த நெஞ்சும் உனக்குள்ளும் உண்டு.
ஒசானான்னு பாட சொன்னா ஓன்னு ஒப்பாரி வைக்கிற.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட்டை பத்தி சொல்லணும்னா, இன்ஸ்டாகிராமை திறந்தாலே இவரோட பாட்டு தான் நம்ம அதிகமா கேட்போம், விரும்பி கேட்டிருப்போம், ரசிச்சிருப்போம், அவரை கலாய்ச்சிருப்போம். அப்படிப்பட்ட senjimuthu அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
ஆறரை கோடி பேர்களில் ஒருவன் அடியேன் தமிழன், நான் உங்கள் நண்பன். ஆனால் நீங்கள் ஆளில்லா நான் தான், நீங்கள் இல்லாமல் நான் இங்கு இல்லை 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 இல்லை. உலகெங்கும் வாழக்கூடிய தாய் உணர்வும் தமிழ் உணர்வும் கொண்ட தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வணக்கம்.
சார் வணக்கம் சொன்னேன், அதுக்கே ஒரு பாட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
பேசிக்காவே நான் வந்து கான குயில் மேம். அதால எங்க போனாலும் கூவிட்டு தான் ஆரம்பிக்கிறது.
கூவல பாத்தீங்கல்ல
நல்லா கூவுறீங்க சார். யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா நீங்க கான குயில்னு?
மேம், அந்த பட்டமே எனக்கு கொடுத்துருக்காங்க மேம். மக்களால விரும்பி நான் வந்து கானம்லாம் நல்லா பாடுறதால இவருக்கு கானக்குயில் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க மேம்.
யாரு சார்?
மக்களா வச்சுட்டாங்க மேம்.
மக்களா கான குயில்ன்ற பட்டம் கொடுத்துட்டாங்க.
அது ஆச்சு, வச்சாச்சு
நீங்க எப்போ உங்களுக்குள்ள இந்த பாடகர் ஒளிஞ்சிட்டு இருக்காருன்றதை கண்டுபிடிச்சீங்க?
மேம். அதாவது ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போதே ஒவ்வொரு திறமையோட பிறப்பாங்க மேம். நான் பிறக்கும் போதே ஆரம்பத்துல இருந்தே இந்த இசை வந்து என்னுடைய நாடி, நரம்பு, ரத்தம் எல்லாத்துலயும் வந்து ஊறி போயிருந்திருக்கு. பட் எனக்கு அது தெரியல. அது எப்ப தெரிய ஆரம்பிச்சதுன்னா, நம்ம அதை வந்து இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் சிங்கர் அப்படின்னு இருக்கும்போது நம்ம உள்ளார பாடிட்டு இருக்கும்போது அது தெரியல. வெளியார பாடும்போது ஒரு ஆயிரம் பேர் அதை பார்க்கும்போது தான், ஓ நம்ம பாட்டுக்கு இவ்வளோ பேர் வந்து ரசிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரிய வந்தது. ஸோ அதுக்கப்புறம் இதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஏற ஆரம்பிச்சு.
ஒருவேளை தெரியாமலே போயிருந்தா என்ன சார் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க?
தெரியாமே போயிருந்தா என்ன ஆயிருக்கும், என்னோட சேர்ந்து அது மக்கி புதஞ்சிருக்கும்.
மக்கள் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பாங்க.
அப்படி சொல்ல முடியாது மேம். எப்பவுமே வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே வந்து புதுசா வந்து ஒரு எது புதுசா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சினே இருப்பேன் மேம். ஸோ இப்போ நார்மலா வந்து பாத்தீங்கன்னா நியூ வெர்ஷன், நீங்க வந்து ஓல்டு வெர்ஷன் சாங் கேட்டிருப்பீங்க. இதுல நியூ வெர்ஷன், முத்து வெர்ஷன் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம சாங் கொடுத்துன்னு இருக்கோம் மேம்.
ஓ அப்படியா சார்?
Ah yes ma'am.
உங்க வெர்ஷன்ஸ்லாம் எங்களுக்கு கொஞ்சம் காட்ட முடியுமா?
இப்போ என் வெர்ஷன்ல ஒரு பாட்டு பாடுறேன் மேம். ஒருவர் மேல ஒருவர் சாஞ்சிக்கின்னு, ஒருவர் மேல ஒருவர் சாஞ்சிக்கின்னு ஆடிக்கலாம் ஆடிக்கலாம் டொன் டொன் டொன். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டுக்கின்னு டொன் டொன் டொன். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டுக்கின்னு டொன் டொன் டொன். ஒருவர் சொல்ல ஆடிக்கலாம் ஆடிக்கலாம். இந்த பாட்டை நீங்க கேட்ட அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பழைய பாட்டோட ராகமே உங்களுக்கு மறந்துடும். இந்த இந்த ராகத்துக்கு நீங்க ஃபிக்ஸ் ஆயிடுவீங்க. நிறைய பேர் இது மாதிரி பாட்டெல்லாம் கேட்டுட்டு, அட பாவி எனக்கு எம்ஜிஆர் பாட்டு எல்லாமே தெரியும், எம்ஜிஆர் படம் எல்லாமே தெரியும், இந்த பாட்டு எந்த பட்டல்ரா வருது அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இசை ஞானம் இருக்கும்.
ஓ, இப்ப நீங்க பாடினது எம்ஜிஆர் பாட்டா?
உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சா மேம்? இதே மாதிரி தான். அதாவது நம்ம இசையை கேட்டாங்கன்னா உண்மையான பாட்டே மறந்துடும். அது மாதிரியான பாடல்கள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் மேம்.
இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் உங்களுக்கு வந்து பாராட்டி கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல சார்?
Ah yes ma'am.
அந்த மாதிரி நீங்களே பார்த்து சந்தோஷப்பட்ட அந்த பாராட்டுதலான கமெண்ட் என்ன?
நேற்று நைட்டு ஒரு கமெண்ட் வந்து மேம். என்னுடைய என்னுடைய குழந்தை வந்து அழுதுட்டு இருந்தா, அதாவது வந்து அவங்க குழந்தை இப்பதான் வந்து பிறந்திருக்கு, பேபி பிறந்திருக்கு, குழந்தை பிறந்து ஒரு ஒன் டூ ஆர் மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். என் குழந்தை வந்து ரொம்ப அழுதுட்டு இருந்துச்சு. நான் செல்லை எடுத்து உங்க பாட்டை வச்சேன், அதை கேட்டுட்டு அதை பார்த்துக்கின்னு அவ சிரிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க மேம். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு உள்ளுக்குள்ளார அப்படியே பட்டாம்பூச்சிலாம் பறக்கிற மாதிரி இருக்குது மேம். ஓ அப்போ பரவாயில்ல, நம்ம பாட்டை கேட்டு அழற குழந்தை பால் ஒரு பிறந்த குழந்தை நம்ம பாட்டை ரசிக்குது. அது என்ன காரணத்தாலுன்னு எனக்கு தெரியல.
அதான் சின்ன குழந்தைக்கு விவரமே தெரியாது, அதுவும் பிறந்த குழந்தைக்கு எப்படி சார் தெரியும்?
ஆ அதான் மேம். இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு சத்தம். இப்போ நம்ம குழந்தைங்க அழுதுனா நம்ம என்ன பண்ணுவோம் மேம்? இப்போ
பூச்சாண்டிய காட்டி பயமுறுத்துவோம், இல்ல கோமாளிய காட்டி சிரிக்க வைப்போம்.
இல்ல இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த பூச்சாண்டின்றது அந்த குழந்தைக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த நேரத்துல அந்த குழந்தைய நம்ம அழைய நிப்பாட்டணும். என்ன பண்ணுவோம்? நீங்க நீங்க குழந்தையா இருந்தப்போ என்ன பண்ணிருப்பாங்க உங்க வீட்டுல உங்க ஆயா பாட்டி?
அப்ப நான் குழந்தையா இருந்தேனே எனக்கு தெரியாது சார் என்ன பண்ணிருப்பாங்கன்னு.
சரி, அதுக்கப்புறம் பெருசா யாரும் சொல்லியா மேம்?
சொல்லல சார்.
சரி மேம். அப்ப அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுவோம்னா, குழந்தைங்க அழுதாக்கா அதுங்க வந்து எதனா சத்தத்தை கேட்டா வந்து நிறுத்திக்கும். ஸோ கிளாப் பண்ணுவாங்க, கை தட்டினாங்க, இல்லைன்னா அந்த கில் கில் வச்சிருப்பாங்க இல்லைங்க, அதெல்லாம் பார்த்தது இல்லையா மேம் நீங்க?
ம். ஆ ஆ கிழுகிழுப்பு பார்த்திருக்கேன்.
ஆ அதுதான், நீங்க அழுதுட்டு இருக்கும்போது அந்த கில் வச்சு உங்க ஆயா ஆட்டிருப்பாங்க, நீங்க அது பார்த்துருக்க மாட்டீங்க சரியா? ஸோ அந்த கில் கிளிப்பை வச்சு ஆட்டும்போது அந்த குழந்தை வந்து அந்த சத்தத்தை கேட்டு அந்த சத்தத்தால் அது அமைதியாயிடும். ஸோ அது போல வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பாட்டை வைக்கும்போது அதுக்கு ஏதோ அந்த சவுண்ட்ல இருக்கக்கூடிய வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன்னால அது அமைதியாயிட்டு இருக்கு மேம்.
எந்த பாட்டை கேட்டு சார் அந்த குழந்தை அழுகிற குழந்தை கூட அமைதியானுச்சு? அது எந்த பாட்டு சார்?
அதாவது நம்ம வந்து நார்மலாக பாட்டு பாடுறதும் உண்டு மேம், ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ணியும் பாட்டு பாடுறது உண்டு மேம். இப்போ நீங்கள் ரொம்ப விரும்பி கேட்கறதால நான் ஒரு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிட்டுமா மேம்?
தாராளமா சார்.
Yes ma'am. இந்த ப்ராப்பர்ட்டி இல்லாமல் இந்த பாட்டை பாடினா இந்த பாட்டுக்கே மரியாதை இல்லை மேம். திருப்பாச்சி அருவாள தீத்திக்கிட்டு வாடா வாடா, திருப்பாச்சி அருவாள தீத்திக்கிட்டு வாடா வாடா, சிங்கம் பெத்த புள்ள இன்னு தெரியவ போ வாடா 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 வாடா. ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டோமா மேம்?
எடுத்துக்கோங்க சார்.
Yes ma'am.
இது ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி எங்களுக்கு ஏதாவது பாட்டு பாடி காட்ட முடியுமா சார்?
உங்களுக்கு வந்து
ஆக்சுவலி நாங்க உங்களோட பாட்டுல இந்த குஷி பாட்டு ஒன்று பாடிருந்தீங்க தெரியுமா? ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், அந்த பாட்டு வந்து பயங்கரமா இருந்துச்சு. எங்க ஆபீஸ்ல இருக்கிற எல்லாருமே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு? ஜோதிகா மாதிரியும் பண்றீங்க, விஜய் மாதிரியும் பண்றீங்க, அதுக்கப்புறம் அந்த விக்கெல்லாம் போட்டு பேண்ட் வாசிக்கிற மியூசிக் கூட பண்றீங்க.
ஒரு கைண்ட் இன்ஃபர்மேஷன் மேம், நான் ஜோதிகா மாரி பண்ணுறேன், விஜய் மாரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வெளியே போயிடுவேன் மேம், நீங்களும் வெளியே போகணும் சரிங்களா? ஏன்னா நெக்ஸ்ட்டு உங்களை கேட்பான், இவனை போய் விஜய்ன்னு சொன்னியே உனக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்னு உங்களை கேட்டுருவாங்க மேம். எனக்கு பழகிடுச்சு, உங்களை கேட்டுற போகிறாங்க, கொஞ்சம் பார்த்து பேசுங்க மேம்.
ஆஹ் அந்த பாட்டு எங்களுக்காக பாடி காட்ட முடியுமா சார்?
ஒரு பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன், அப்போது அதுக்கு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்கிறேன் ma'am.
ஆமா, Use பண்ணிக்கோங்க சார்.
Yes ma'am.
எல்லாம் ரெடியா கையிலே வச்சுட்டு இருப்பீங்களா சார்?
Yes ma'am. நம்ம ப்ராப்பர்ட்டி சிங்கர்னு ஆயிட்ட அப்புறம் எல்லா ப்ராப்பர்ட்டியும் நம்ம கையிலே இருக்கும் மேம். ஒரு பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன், கண்ணை பார்த்து சிரிக்க சொல்லி கேட்டேன், அவ சிரிச்சா சிரிப்புல நூறு பேர் செத்து போயிட்டான், ஐயையோ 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 பாப்பு டிங்கிரி டிங்கிரி டிங் பாப்பு டிங்கிரி டிங்கிரி டிங் பாப்பு டிங்கிரி டிங்கிரி டிங் பாப்பு பாப்பு ஐயையோ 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 ஐயோ ஐயையோ.
இப்ப பொதுவா பாட்டு பாடுறவங்கன்னா ஆண் குரல்ல பாடுவாங்க, பெண்கள்னா பெண் குரல்ல பாடுவாங்க. நீங்க எப்படி ரெண்டு குரல்லையும் பாடுறீங்க?
அதுதான் மேம், இது வந்து பார்த்தீங்கன்னா இறைவனா பார்த்து எனக்கு கொடுத்தது மேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரையுலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அ காமெடியன்ஸ் குறைஞ்சிக்கினே வராங்க. அப்ப காமெடியன்ஸ் வந்து குறைஞ்சுக்கிட்டே போறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து யாருன்னா பூர்த்தி செய்வதற்கு கடவுளா பார்த்து யாருன்னா ஒருத்தர் அனுப்புவாருன்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா மேம்?
இல்ல சார், அப்படி எதுவும் நினைக்கல சார்.
இனிமே நினைச்சுக்கங்க மேம். கடவுளா பார்த்து அ யாராவது ஒரு அவதாரத்த அனுப்புவாரு. அந்த அவதாரம் நம்ம முன்னாடியே கூட உட்கார்ந்துட்டு இருக்கலாம். பிங்க் கலர் சட்டை போட்டுக்கிட்டு அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கங்க மேம்.
ஓ! நீங்க அடுத்து தமிழ் திரையுலகத்துல பெரிய காமெடியனா வரணும்னு ட்ரை பண்றீங்களா சார்?
ட்ரை பண்ணலாம் தேவையில்ல மேம்.
ம்.
அவதரிச்சாச்சு மேம்.
அவதாரம் எடுத்தாச்சு.
ஆ.
சார் நீங்க அதான் அந்த லேடீஸ் வாய்ஸ்ல பாடுறதுல ஸ்பெஷலிஸ்ட்னு எங்களுக்கே நல்லாவே தெரியும். ஸோ லேடீஸ் வாய்ஸ்ல ஏதாவது ஒரு சில பாடல்கள் எங்களுக்காக
பாடலாம் மேம். ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்கிறேன் மேம்.
தாராளமா யூஸ் பண்ணுங்க சார்.
சொந்த குரலில் பாட சு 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 ரொம்ப நாள் ஆசை சு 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 hello Chitra aunty, hello Janaki aunty, குயில் பாட்டு சித்ரா, எல்லோரும் என்னை வர்ணியுங்கள். ஷலாலலால ஷலாலலால ஊ ஊ ஷலாலலால லலாலலால ஊ ஊ. எப்படி மேம்?
பின்னிட்டீங்க sir. Super sir.
Yes ma'am.
Sir அப்புறம் இந்த ஜானகி அம்மா வாய்ஸ்ல ஒரு பாட்டு பாடுவீங்கல்ல விஐபி படத்துல இருந்து.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த நெஞ்சும் உனக்குள்ளும் உண்டு, கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே. போதும் மேம்.
அதான் நீங்க இந்த லேடிஸ் வாய்ஸ்ல எல்லாம் பாடுறீங்கல்ல, இத பார்த்துட்டு யாராவது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
எஸ் மேம்.
இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆ.
எந்த மாதிரி கமெண்ட் அதிகமா வரும்?
இருபது பர்சன்டேஜ் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க மேம். எண்பது பர்சன்டேஜ் நல்லா அவங்க வந்து அதாவது நல்லா இல்லன்றதுக்காக சொல்றது இல்ல. அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய கேள்வி என் என்னன்னா, "நீ ஏன்டா இப்படி பண்ற?" அப்படின்னு தான். நேத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா, பதினோரு மணிக்கு ஒரு கால் வந்தது. நான் அப்பதான் வந்து அ அ ஃபோன் வந்து கொஞ்சம் இன்ஸ்டால் எல்லாம் போட்டு, சரி கமெண்ட்ஸ்லாம் பார்ப்போம், வீடியோஸ்லாம் கொஞ்சம் பார்ப்போம்ன்னு பார்த்துட்டு இருக்கேன். பதினோரு மணிக்கு கால் வந்தது. சரி எடுத்து ஹலோ யார் சார்னாக்கா, ஹலோ முத்துவா? ஆமான்னாங்க. அண்ணா நான் உங்க ஃபேன்ண்ணே. அ கன்னியாகுமரியிலேருந்து பேசுறேண்ணே அப்படின்னாரு. ஆ சரிங்கண்ணே ஓகே அப்படின்னு. டேய் இனிமே பாட்டு பாடுன தேடி வந்து நாக்க வெட்டிடுவேன். என்னடா இந்த பாட்டு பாடுற நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுன்னு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு மேம். நான் கட் பண்ணிட்டு பிளாக் பண்ணிட்டேன் மேம்.
நீங்க யாரையும் தொந்தரவு பண்ணல, சாதாரணமா பாட்டு பாடி இன்ஸ்டாகிராம்ல போடுறீங்க. அவ்வளவு கோவம் உங்க மேல வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா சார்?
கண்டிப்பா நான் அத யோசிச்சு பார்த்தது உண்டு மேம். யோசிச்சு பார்த்து, யோசிச்சு பார்த்து எதுவும் தோணாததுனால சரி வடிவேலு சார் கூட ஒரு படத்துல சொல்லுவாரு மேம். அ அவரால இத செய்ய முடியாது, முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அடிச்சு அவர பஸ் ஏத்தி அனுப்பிச்சுடுவாங்க. ஆனா எதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்ற கூடிய விஷயத்த அவருக்கு கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடும். அது மாரி ஏன் திட்டுறானுங்கன்னு தெரியாமலே நான் வந்து பல நாட்கள் வந்து திட்டு வாங்கியிருக்கிறேன் மேம். ஒரு நம்பர பிளாக் பண்ணிட்டோம்னா மறுபடியும் இன்னொரு நம்பர்ல இருந்து பிளாக் பண்ணுவானுங்க. அப்புறம் அத பிளாக் பண்ணா Instagramல கால் வரும். இத எடுத்துடுறேன் மேம்.
அப்புறம் Instagramல கால் வரும். சரி அந்த Instagramல கால் வருதுன்னு அந்த அதையும் பிளாக் பண்ணிட்டு வந்தோம்னா WhatsAppல கால் வரும். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணு இடத்துலையுமே பிளாக் பண்ணி வச்சாலும் எப்படியாவது அவன் என்னை ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை மட்டும் கேட்டான்னா அவன் ஹாப்பி ஆயிடுறான் மேம்.
சார், நீங்க ஒரு பாடகர் அப்படின்றது எங்க எல்லாருக்குமே தெரியும்.
இன்னொரு வாட்டி மேம்.
உங்களாலே நம்ப முடியலல்ல?
இல்லை மேம், கொஞ்சம் நல்லா இருக்குது, இன்னொரு வாட்டி சொல்லுங்க
நீங்க ஒரு பாடகர்ன்றது எங்க எல்லாருக்குமே தெரியும்.
மேம்.
சரி, இவ்வளோலாம் பண்ணா மறுபடியும் சொல்ல மாட்டாங்க
சரி மேம், ஓகே ஓகே, பாடகர் ஓகே, அது அப்படி வச்சுக்கோங்க.
அப்படின்றது எங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க ப்ரொஃபஷனலா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முத்துன்றவர் யாரு? பாடகர், இன்ஸ்டால வீடியோ போடுவாரு, அதை தாண்டி என்ன பண்றாரு?
நான் வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சராக இருக்கேன் மேம்.
மேக்ஸ் டீச்சரா?
நைன்த்து டென்த்து ஹேண்டில் பண்ணுறேன் மேம்.
டென்த் ஸ்டாண்டர்ட் ஹேண்டில் பண்றீங்களா?
ஊரில் டியூஷனும் எடுக்கிறேன் மேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டெல்லாம் லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பாடல்களை நான் பாடி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குவேன் மேம். டெய்லியும் காலைல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணின்றது எனக்கு வந்து அது எப்படி அமைஞ்சதுன்னு தெரியல மேம். அந்த டைம் வந்து எனக்கு செட் ஆயிடுச்சு மேம்.
ஒன்பது மணிக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிருவாங்களே, அப்புறம் எப்படி ஸ்கூலுக்குள்ள போயிட்டு பாட்டெல்லாம் போட்டுட்டு இருப்பீங்களா சார்?
நம்ம இப்போ அதை அப்லோட் பண்ணுற வேலை மட்டும் தானே மேம் இருக்குது. எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டாது அது போயிட்டு அதை நெட் ஆன் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிவிட்டு பாக்கெட்டில் வச்சுக்குவேன் மேம். அப்புறம் சைலண்டில் போட்டு அதான் அது ரெக்கார்ட் அது அப்படியே அப்லோட் ஆகிடும். அப்லோட் ஆன அப்புறம் நெட் ஆஃப் பண்ணிட்டு விட்டுருவோம் மேம்.
நீங்க எப்படி பாட்டெல்லாம் சூஸ் பண்ணுவீங்க? இந்த பாட்டை நம்ம கொலை பண்ணலாம் அப்படின்றத எப்படி சூஸ் பண்ணுவீங்க?
பத்தொம்பது ரூபா கொலை பண்ணுறேன்னு சொல்லாது.
இல்ல இல்ல இந்த பாட்டை நம்ம பாடலாம் அப்படின்றத எப்படி சூஸ் பண்ணுவீங்க?
ஆ அதாவது சாதாரணமாக போய் பஸ்ஸில் போயிட்டு இருப்போம் மேம். போயிட்டு இருக்கும்போது பாட்டுங்க போட்டு வந்தாங்கனாக்கா எதனா பாட்டுங்க கேட்கும். ஸோ அந்த பாட்டை பார்த்துட்டு இந்த பாட்டு ஏன் இப்படி இருக்குது, இதை ஏன் இப்படி பாடக்கூடாது அப்படின்னு தோணுச்சு மேம். Because அந்த பாட்டில் ஏதோ குறை இருக்குது அப்படின்ட்டு நான் ஜட்ஜ் பண்ணுறேன் மேம்.
அந்த மாதிரி நீங்க எந்த பாட்டுக்கெல்லாம் குறை கண்டுபிடிச்சிருக்கீங்க சார்? இந்த பாட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம், நம்ம பாடி இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி எந்த பாட்டாவது நினைச்சிருக்கீங்களா?
நிறைய இப்போது ஆ அது மாதிரி முத்து வருஷம்ல நிறைய பாட்டு வந்துருக்கு மேம்.
அந்த முத்து வேர்ஷன் எங்களுக்கு பாடி காட்ட முடியுமா சார்?
இப்போ ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பாடுறேன் மேம், அது ஒரிஜினல் பாட்டு என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க மேம்.
ம்
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டுச்சு, கருடா ஷோக்காகிறியா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கிட்டா ஷோக்கா இருப்பாங்கோ கருட சொன்னுச்சு, அதில் விஷயம் இருந்துச்சு. வண்டி ஓட ஓணுமுன்னா ரெண்டு வீலு ஓணும், அந்த வீலுல ஒண்ணு இல்லைன்னா எந்த வண்டி ஓடும்? அக்கா வண்டி ஓட ஓணுமுன்னா ரெண்டு வீலு ஓணும், அந்த வீலுல ஒண்ணு இல்லைன்னா எந்த வண்டி ஓடும்? மதிக்காதவன் வீட்டு பக்கம் போவாத என்று மானமுள்ள மனுஷனுக்கு ஆயா சொன்னுச்சு, அது ஆயா சொன்னுச்சு, அதில் விஷயம் இருந்துச்சு. இந்த பாட்டை நீங்க இப்ப நான் கேட்டதுண்டா மேம்?
சார் கேட்டிருக்கேன். இது எங்க அம்மா அவங்க ரிங்டோனா ஒரு காலத்துல வச்சிருந்தாங்க. அப்ப கேட்டது அது வேற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க வேற மாதிரி பாடிட்டீங்க.
இது new version ma'am.
Muthu version இது.
Yes
முத்து வெர்ஷன் அப்படின்னு ஒண்ணு உருவாக்கலான்ற ஐடியா உங்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு?
அதுதான் மேம். இப்போ நம்ம பார்க்கும்போது அந்த பாடல்களை வந்து நம்ம பஸ்ல கேட்டு போகும்போது இதுல ஏதோ சம்திங் குறை இருக்கே, இந்த இசையமைப்பாளர்லாம் வந்து இதை இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாமோ, இந்த பாடகர் இன்னும் இதை பெட்டரா பாடிருக்கலாமோலாம் நான் நினைப்பேன் மேம். அப்படி நினைச்சதால அதுல மாத்திட்டேன் மேம்.
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க இந்த மியூசிக் டைரக்டர் இந்த பாடகர்லாம் மேல வந்து ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அவங்க அந்த பாட்டு அந்த பாட்டை மட்டும்தான், அவங்கள வந்து நம்ம சொல்லலை, அந்த பாட்டுக்கு தான் சொல்றோம்.
பாட்டை மட்டும் அவங்கள குறை சொல்லணும் மேம்.
இப்போ உங்ககிட்ட ஒரு சுச்சுவேஷன் சொன்னா நீங்களே ரெடி பண்ணி போடுவீங்களா சார்?
ம் நம்ம கிட்ட எல்லாத்துக்குமே பாட்டு இருக்கு மேம். காதல், கல்யாணம், கருமாதி எல்லாத்துக்குமே முத்து வருஷம்னா நம்ம பாட்டு சொல்றோம் மேம்.
அப்படியா? எங்க பாடுங்க காதலுக்கு.
இப்போ ஒரு பொண்ணுகிட்ட நம்ம காதல் சொல்றோம் மேம். காதல் சக்சஸ் ஆயிடுது மேம்.
ம் ம்
சர்க்கரை நிலவே அடி சர்க்கரை நிலவே காணும் முன்னே கரைந்தாயே, சர்க்கரை நிலவே அடி சர்க்கரை நிலவே காணும் முன்னே கரைந்தாயே, நிம்மதி இல்லை நிம்மதி இல்லை அடியேன் இல்லை அது நீ இல்லை, அடியேன் இல்லை அது நீ இல்லை. இது லவ்வுக்கு மேம்.
ம் கோபம்க்கு ஏதாவது பாட்டு இருக்கா சார்?
கோபம் மேம். இப்போ ஒரு பொண்ணு வந்து காதலிச்சு ஏமாத்திட்டா மேம்.
பொண்ணுதான் ஏமாத்தணுமா, பையன் ஏமாத்த மாட்டானா என்ன? இது என்ன கதையா இருக்கு?
ஏன்னா பாடுறது பையனாச்சு மேம், பொண்ணு ஏமாத்தினா மேம் பையன் பாட முடியும்.
லாஜிக்.
டெத்து என்னும் மெசேஜ் வந்துச்சு டன் டன் டன், அது உமனு என்னும் கெட்டப்பில் வந்துச்சு டன் டன் டன். டெத்து என்னும் மெசேஜ் வந்துச்சு, அது உமனு என்னும் கெட்டப்பில் வந்துச்சு. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறி போச்சு. ரைட் பண்ணுங்க என்னோட கல்லறையில, இவன் ஒரு சைக்கோ என்று, சைக்கோ என்று, சைக்கோ என்று. டன் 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 சாங் பாடுங்க என்னுடைய கல்லறையில, இவன் ஒரு மென்டல் என்று, மென்டல் என்று, மென்டல் என்று. இது லவ் ஃபெயிலியர் மேம். துக்கங்களுக்கு வரக்கூடிய பாட்டு மேம்.
ம் சரி, அந்த மாதிரி துக்க பாட்டு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
துக்கத்துக்குன்னா அந்த துக்க பாட்டை நம்ம துக்கமாகவே யூஸ் பண்றது இல்லை மேம். ஸோ துக்க பாட்டையும் வந்து ஜாலியாக தான் மேம் யூஸ் பண்ணிடுறோம். இப்போ வந்து ஒரு மனைவி வந்துட்டாங்க மேம், ஒரு கணவர் இருக்கிறார் மேம்.
ம் ம்
இப்போ அவர் வந்து அந்த நேரத்துல வந்து அவருடைய எமோஷனை வெளிப்படுத்துற மாதிரி பாட்டு மேம்.
ம்
ஹை எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு, பள்ளிக்கூடம் போக இல்ல பள்ளப்பட்டி ஓட இல்ல கொக்குமாக்கு ஆகி போச்சு எனக்கு, இத குத்தமுன்னு சொன்னா அவன் கிறுக்கு, போனா போகட்டும் ஒரு பொண்டாட்டி ஊரெல்லாம் இருக்குது எனக்கு பாட்டி.
சார், எந்த இளவு வீட்டுல பொண்டாட்டி செத்து போனா புருஷன் இந்த பாட்டை பாடுவான்?
அதாவது இது போல அதான் மேம் நம்ம புதுசா திணிக்கிறேன் மேம். இது போலலாம் வந்து பாடி நீங்க வந்து என்ன பண்ணணும்னா துக்கத்தை பறக்க வச்சிடணும் மேம்.
ஊர்ல சுத்தி இருக்கிறவங்களாம் செருப்பு கழட்டி அடிக்க மாட்டான் சார்.
அதுக்குள்ள நம்ம பாடிட்டு ஓடிடலாம் மேம்.
சார் ஆக்சுவலி என்னதான் உங்களை இவ்வளோ பேர் ட்ரால் பண்ணியிருந்தாலும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தாலும் அவங்களுக்கு மத்தியில இவ்வளோ போல்டா உட்காந்து நான் கேட்ட கொஷின்ஸ்க்காக இருக்கட்டும், அந்த கமெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், அவங்க பண்ற கால்க்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்றீங்களே, அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும் சார். அதுக்காக கண்டிப்பா நாங்க எல்லாருமே உங்களை பாராட்டியே ஆகணும் சார். இவ்வளோ தூரம் வந்து நாங்க கேட்ட ஒவ்வொரு விஷயத்தையுமே எங்களுக்காக பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.